சரி, இப்போ நீ ஏன் சோகமாக இருக்க?
என்னன்னே தெரியல மச்சான். இந்த லவ் பண்ண ஸ்டார்டிங் ஸ்டேஜில் ஒரு மூணு மாதம் அப்படியே ஏதோ ரக்க கட்டி பறக்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் எவங்கன்னு பட்டதோ தெரில, ஒரே சண்டை. சை, அப்பப்போ டைம் கொடுக்குற டைம் கொடுக்குற மாதிரி சண்டை போடுறாடா.
டேய் ஒரு நிமிஷம் நிறுத்துறா. பசங்க பண்ணுற தப்பே இதுதான். மொதல் மூணு மாதம் இருக்கிற எல்லா வேலையை விட்டு அவங்க பின்னாடியே சுற்ற வேண்டியது, குழந்தை மாதிரி பார்த்துக்க வேண்டியது. அடுத்த மாதம் நம்ம வேலையை பார்ப்போம். காரணம் அலட்சியம், எங்கே நம்மளை விட்டு அவள் எங்கே போயிட போறா அப்படின்ட்டு.
அதுக்குன்னு கூடவா சுற்றி எனக்கு சொல்கிற, நம்மளுக்கெல்லாம் ஆயிரத்தெட்டு வேலை இல்லை.
டேய் நான் அப்படி சொல்ல வரலடா. ஊர் ரிலேஷன்ஷிப் நீ தான் விட்டு சொல்லி புரிய வைக்கணும். அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது தானே லைஃபு.
உனக்கு என்னப்பா நீ சொல்லுவ, உனக்கு உன் லைஃபு செம்மையாக போகுதில்ல.
ஆமாடா கரெக்டு. நான் மொதல் மூணு மாதமும் இப்படி தான் இருந்தேன், இப்பவும் இப்படி தான் இருக்கேன். நான் எப்படி இருக்கணும் அவள் அதை அக்செப்ட் பண்ணிட்டு இருக்கா, அதனால தான் ஒரு பிரச்சனையும் இல்லை. பாரேன், அவள் தான் கால் பண்ணுறா. ஆ hello, ah okay, bye bye bye. சாரிடி late ஆயிடுச்சு. என்ன மூஞ்சில ஒரு மாதிரி இருக்கு, அழுதியா? என்னாச்சு?
எனக்கு இது செட் ஆகும்னு தோணல.
என்னது?
நம்ம ரிலேஷன்ஷிப்.
இல்லை எனக்கு புரியல.
உனக்கு என்னதான் புரிஞ்சிருக்கு? ஏதாச்சும் ஒரு விஷயம் நீ பொறுப்பா பண்ணிருக்கியா? எங்க அப்பா கிட்ட பேச சொன்னா அதுவும் பேசல. எல்லாத்துலயுமே விளையாட்டு. நான் ஏதாச்சும் பேச வந்தா எதனா பேசி என் வாய் அடிச்சிருவல.
சரி இப்போ என்ன இதெல்லாம் புதுசாக கேட்டுட்டு இருக்க? எல்லாம் தெரிஞ்சு தானே லவ் பண்ண?
ஆமா, உன்னை மாத்திப்பேன்னு நினைச்சேன். ஆனா தினம் தினம் நான் அழுதது மட்டும்தான் மிச்சம்.
சரி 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 கத்தாத. இப்போ என்ன பண்ணும் சொல்லு, நான் என்ன பண்ணும் சொல்லு.
உன்னை மாத்திக்கோ, இல்லைன்னா என்னை விட்டுரு.
நான் எப்படி இருந்தாலும் அதை பிடிச்சி தானே என்ன லவ் பண்ண. இப்போ உனக்கு அதுவே பிரச்சனையாக இருக்குன்னா சரி ஓகே, உன் விருப்பம்.
அவ்வளோதான் இல்ல? சரி.
பொடி போ, உங்கள் அப்பா யாருன்னா பார்த்து வச்சிருப்பான், அவனையே கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இரு. பெருசாக வந்துட்டான். பிரதர், உங்ககிட்ட தம் இருக்கா?
இல்லையே. சரி இந்தாங்க அடிங்க.
கம்மிட்டா ப்ரோ?
ம்.
எதுக்கு ப்ரோ லவ்லாம் பண்ணிக்கிட்டு? கமிட் ஆனாலே பிரச்சனை தான்.
திருந்த திருந்தவே மாட்டேல. நான் போனா அப்படியே விட்டுருவேல.
சரி விடு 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 விடு.
உனக்கு கொஞ்சம் கூட ஃபீலே இல்லையா?
ஏய் நான் சும்மா உன்னை ப்ராங்க் பண்ணேன்டி. ஏய் நான் தான் உன்னை வெறுப்பேற்ற பண்ணன்றல.
என்ன போ, போய் தம்மடி போ.
சரி நீ சொன்ன மாதிரி லைஃப்பில் ஒழுங்காக இருக்கேன், உங்கள் அப்பா கிட்ட வந்து பேசுகிறேன், நான் உன்னை நல்லா பார்த்துக்கிறேன்.
I may joke to you.
எனக்கேவா?